நாம் பெரும்பாலும் ஏதாவது ஒன்றை சொந்தமாக்க முயற்சிக்கிறோம். பணம், நேரம், திறமைகள், நம் வாழ்க்கை கூட. நாமே எஜமானராக இருக்க விரும்புகிறோம். நாம் சம்பாதித்தவை அல்லது அடைந்தவை நமக்கு சொந்தமானவை என்று நினைத்து அவற்றை எப்படி பயன்படுத்துவது என்பதை நாமே முடிவு செய்ய வேண்டும் என்று கருதுகிறோம். ஆனால் வேதாகமம் நமக்கு வேறொரு பாதையை காட்டுகிறது. சாலமோன் ராஜா கடவுளுக்காக ஆலயத்தை கட்டிய பிறகு ஆலயத்தில் இருந்த அனைத்து தங்கம், வெள்ளி மற்றும் பொருட்களை இறைவனுக்கு அர்ப்பணித்தார். 1 இராஜாக்கள் 7:51. இது வெறும் பொருட்களை படைப்பது மட்டுமல்ல. சாலமோன் இவ்வாறு கூறினார், இவை எல்லாம் உன்னுடையவை கடவுளே, என்னுடையவை அல்ல. டூட். எபிரேய மொழியில் கதேர் என்ற வார்த்தை ஒரு பொருளை புனிதமாக பிரித்து வைப்பது, நம் நேரம், திறமைகள், உடைமைகளை விட்டுவிடுவது மற்றும் எல்லாம் கடவுளுக்கு சொந்தமானது என்பதை ஒப்புக்கொள்வது என்று பொருள்படும். சாலமோன் ஆலயத்தை தன் புகழுக்காக கட்டவில்லை, மாறாக கடவுளின் மகிமைக்காக மட்டுமே கட்டினார். இது நம்மை ஆழமாக சிந்திக்க வைக்கிறது. நம்மிடம் உள்ளவை பணம், நேரம், திறமைகள் உண்மையில் நம்முடையவையா? இல்லை, இவை கடவுள் நமக்கு அளித்த பரிசுகள். நாம் சம்பாதிக்கும் பணம், நம்மிடம் உள்ள திறமைகள், நாம் சுவாசிக்கும் இந்த கணம் கூட கடவுளிடமிருந்து வந்தவை. இந்த உண்மையை நாம் உணரும் போது நம் வாழ்க்கை மாறுகிறது. நாம் எஜமானர்கள் இல்லை, எல்லாவற்றின் உண்மையான உரிமையாளர் கடவுள் என்பதை அறிகிறோம். இயேசு கிறிஸ்து இதை மிக தெளிவாக காட்டினார். அவர் பூமியில் வந்து தம்மையே முழுமையாக அர்ப்பணித்தார். சிலுவையில் தம் உயிரை கொடுத்து நம் பாவங்களை சுமந்தார். இயேசு இது என் வாழ்க்கை என்று சொல்லவில்லை. மாறாக பிதாவே, உமது விருப்பம் நிறைவேறட்டும் என்று கூறி நமக்காக எல்லாவற்றையும் கொடுத்தார். இந்த ஆச்சரியமான அன்பும் தியாகமும் நம்மை விடுதலை செய்தது. இயேசுவின் மூலமாகவே நாம் நம் வாழ்க்கையை கடவுளுக்கு அர்ப்பணிக்க முடியும். எனவே நாம் என்ன படைக்கிறோம்? நம் நேரம், திறமைகள், கனவுகள், வலிகள், துன்பங்கள் கூட எல்லாவற்றையும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறோம். நம் வாழ்க்கையின் எஜமானர் நாம் இல்லை என்பதை ஒப்புக்கொள்ளும் போது அற்புதமான ஒன்று நிகழ்கிறது. நம் வாழ்க்கை இலகுவாகி மேலும் பொருள் மற்றும் மதிப்பு பெறுகிறது. நம் நேரத்தையும் வளங்களையும் நமக்காக மட்டும் பயன்படுத்தாமல் மற்றவர்களுக்கு உதவவும் உலகிற்கு சேவை செய்யவும் பயன்படுத்தும் போது உண்மையான மகிழ்ச்சியையும் நிறைவையும் அனுபவிக்கிறோம். இதுவே கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை. இன்று இயேசு கிறிஸ்துவில் எல்லாவற்றையும் கடவுளுக்கு ஒப்படைத்தால் அவர் நம் வாழ்க்கையை மேலும் செழிப்பாகவும் அழகாகவும் ஆக்குவார். கடவுள் நாம் அல்ல, நம் வாழ்க்கையின் எஜமானராக இருக்கும்போது அவரது பரிசுகள் இன்னும் அதிகமாகின்றன.